ஒருவருடைய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட கிரகங்கள் எந்த சூழ்நிலை இருந்தால் நமக்கு ஏற்புடைய நிகழ்ச்சிகள் நடக்குன்றதை பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நம்முடைய ஜாதக ரீதியாக நல்ல கிரகங்கள் அப்படின்ட்டோம், கெட்ட கிரகங்கள் அப்படின்ட்டும் சில கிரகங்களுடைய அமைப்பு இருக்கும். இப்போ எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா குரு எல்லாருக்குமே சுப கிரகம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் எல்லா லக்னக்காரங்களுக்கும் குரு கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா சில லக்னக்காரங்களுக்கு குரு வந்து கெடுதல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது சிறப்பான இடத்துல இருந்தால் கூட குருவும் சுக்கிரனும் நல்ல கிரகங்களாக இருந்தாலும் கெடுதல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். அதே மாதிரி சனி பகவானை பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு தீய கிரகம் அப்படின்னு நினச்சின்னு இருப்போம். ஆனால் அந்த சனி பகவானே பார்த்திங்கன்னா நமக்கு சில லக்னக்காரங்களுக்கு உயர்வான யோக பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். அப்போது ஒருத்தருடைய ஜாதகத்தில் அவங்களுடைய லக்னத்துக்கு யோகாதிபதியாக வரக்கூடிய கிரகங்கள் எது, பாதகாதிபதியாக வரக்கூடிய கிரகங்கள் எது, அவங்களுக்கு பாவியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த கிரகங்கள் வந்து அவங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யுமா அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டால் அந்த ஜாதகத்தில் வந்து லக்னம், லக்னத்துக்கு நாலாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், இந்த கட்டங்கள் வந்து ரொம்ப சிறப்பான கட்டம். அதாவது இந்த கட்டத்துக்கு கோண திரிகோணங்கள், அதே மாதிரி கேந்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கேந்திர கோண ஸ்தானங்கள் அப்படின்னு இதுக்கு பேர். இப்போ இந்த கட்டத்தில் நமக்கு நல்ல கிரகங்கள் அமரும் போது நிச்சயமாக நமக்கு நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் அவங்களுடைய லக்னத்தை வச்சு தான் அவங்களுக்கு ரெண்டு கிரகங்கள் யோகத்தை கொடுக்குற கிரகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். அதனால் நமக்கு வந்து யோக பலன்கள் அதிகமாக கிடைக்குமா, யோகம் இல்லாத பலன்கள் நடக்குமான்றது நீங்களே ரொம்ப சுலபமாக அதை வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போது உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இப்போ சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதெல்லாம் நம்ம வந்து இப்போ சமீபத்தில் கடந்து வந்திருக்கோம் இல்லையா? இப்போ சில பேர் கேட்பாங்க, ஏங்க எனக்கு இப்போ சனி சரி இல்லையே, நமக்கு கெடுதல் வருமா அப்படின்ட்டு. ஏங்க இப்போ எனக்கு குரு நல்லா இருக்கே, எனக்கு நல்லது நடக்குமா அப்படிலாம் கேட்பாங்க. இப்போது இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான விஷயந்தாங்க. ஆனால் நமக்கு ஜாதகத்தில் இப்போ நான் சொல்ல போகிற கிரகங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருந்தால் எந்த காலகட்டத்திலையும் உங்களுக்கு தோல்விக்கான வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. இப்போது முதல்ல இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க, இப்போ இப்போ நான் சொல்ல போகிற இந்த நிகழ்ச்சியில் பன்னெண்டு லக்னக்காரர்கள் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி தான் சொல்ல போகிறேன். அதனால் உங்களுடைய ராசியை வச்சு இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. உங்களை லக்னம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கணும். இப்போ நீங்கள் வந்து மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூரியன் குரு இந்த ரெண்டு கிரகம் மட்டும் உங்களுக்கு சிறப்பாக இருந்துட்டால் போதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நான் சொன்ன நல்ல கட்டங்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த நல்ல கட்டத்தில் இந்த கிரகங்கள் உங்களுக்கு இருந்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் தோல்வி என்றதே கிடையாது. வாழ்க்கையில் நல்ல வசதி வாய்ப்புகளும் எதிர்பார்க்கிற நல்ல நன்மைகளும் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இந்த ரெண்டு கிரகமே உங்களுக்கு யோக கிரகங்கள் அப்படின்னு பேர். அதனால் இந்த கிரகத்துடைய தசை உங்களுக்கு வந்தாலும் சரி, இந்த கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையில் புக்தி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தசா புக்தியில் புக்தி வந்தாலும் சரி, அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். இது மேஷ லக்னக்காரங்களுக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கிரகம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக வேலை செய்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து சூரியன், சனி, புதன் இந்த மூணு கிரகம் உங்கள் கட்டத்தில் சிறப்பாக இருந்தாவே போதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லாத்துக்குமே ஜெயிச்ச மாதிரி அர்த்தம். இப்போ இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா சனி வந்து உங்களுக்கு சுப கிரகம், அதாவது யோக கிரகம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உண்மையிலேயே ரிஷப லக்னக்காரர்களுக்கு வந்து சனி பகவான் கொடுக்குற அளவுக்கு வேறு எந்த கிரகமும் கொடுக்காது அப்படின்னு சொல்லிக்கலாம். அதனால் ரிஷப லக்னக்காரர்களுக்கு சனி பகவான் நல்ல ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தால் நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் வந்து எப்படிப்பட்ட கிரகநிலை வந்தாலும் அவங்க வாழ்க்கையில் தோல்விக்கு இடம் இல்லாமல் அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்கன்றது சாஸ்திர உண்மை. அடுத்தபடியாக மிதுன லக்னக்காரர்களுக்கு, இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனும் சனியும் ரொம்ப சிறப்பாக இருந்தால் அவங்க வாழ்க்கையில் எல்லா தகுதியும் பெறக்கூடிய அம்சத்தை அவங்க பெற ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர தசையும் சனி தசையும் வாழ்க்கையில் வந்தாலும் சரி, இந்த ரெண்டு கிரகங்கள் நான் மேற் சொன்ன நல்ல கட்டத்தில் இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கையில் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதாவது இந்த இடத்துல நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒரு சுப கிரகமும் ஒரு பாவ கிரகமும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் சுப கிரகமாகவும் சனி பகவான் பாவ கிரகம். இந்த ரெண்டு கிரகமே இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக அவங்கள தூக்கி விடுற ஒரு அம்சத்தை வச்சுருக்கோம் அப்படின்றது சாஸ்திரம். அடுத்தபடியாக கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து குருவும் செவ்வாயும் பெரிய யோகத்தை கொடுக்குற கிரகங்களாக இருக்கும். இந்த குருவும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் இது வந்து குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் கடகலக்கணக்காரர்களுக்கு யாருக்காவது குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அவங்க வாழ்க்கையில் வந்து பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அது கொடுக்க ஆரம்பிச்சிடும். யோக பலன்கள், அதாவது அவங்களுக்கு வண்டி வாகன யோகமும் பட்டம் பதவியும் நல்ல புகழ அடக்கூடிய ஒரு சிறப்பான அம்சையும் வாழ்க்கையில் வந்து பெரிய வசதி வாய்ப்புகளோடு வாழக்கூடிய அம்சமும் அவங்களுக்கு வெளிநாட்டு வாசத்துடன் கூடிய ஒரு நல்ல சிறப்பான அம்சமும் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சனி அவங்களுக்குடைய ஜாதகத்தில் சனி பேச்சியோ குரு பேச்சியோ கெட்ட பலனை கொடுக்குற நேரத்தில் வந்தாலும் இந்த ரெண்டு கிரகம் அவங்களுக்கு சிறப்பாக இருந்தால் வாழ்க்கையில் எந்த பயிற்சியும் அவங்களுக்கு வீணாக அவங்களுக்கு செய்ய விடாதுன்றது சாஸ்திரம். அடுத்தபடியாக சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சூரியனும் செவ்வாயும் ரொம்ப பலமாக இருக்கணும். இந்த ரெண்டு கிரகம் மட்டும் பலமாக இருந்துட்டால் சிம்ம லக்னக்காரங்களை யாருமே வந்து தோற்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கலாம். வாழ்க்கையில் அவங்களுடைய தகுதி ரொம்ப மேன்மையாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் லக்னாதிபதி சூரியனே வந்து சிம்ம லக்னக்காரர்களுக்கு சிறப்பாக எந்த கட்டத்தில் அமர்ந்தாலும் அது சிறப்பாக இருக்கும். மு குறிப்பாக நான் சொன்ன சுபஸ்தானம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த சுபஸ்தானத்தில் இந்த ரெண்டு கிரகமும் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அவங்க வாழ்க்கையில் வந்து பெரிய அதிகாரத்துவமான வேலையும், அரசு துறையில் அவங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், அரசியலில் பெரிய அனுபவத்தையும் பெரிய பதவிங்களை கொடுக்குற சூழ்நிலையும் நிச்சயமாக அந்த லக்னக்காரங்களுக்கு கொடுத்துருக்கும். அடுத்தபடியாக கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனும் புதனும் ரொம்ப சிறப்பாக வேலை செய்கிற கிரகங்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதாவது யோக கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனும் புதனும் தசையாக வரும்போதும் சரி, நான் சொன்ன மேற்கண்ட நல்ல சுபஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கையில் நல்ல நிகழ்ச்சிகள், முக்கியமான படிப்பு விஷயத்தில் பட்டப்படிப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், வியாபார தந்திரத்தோடு செய்யக்கூடிய சூழ்நிலையும், அதே மாதிரி அவங்களுக்கு சொத்து சுகம் வீடு வண்டி வாசல் அமையக்கூடிய சூழ்நிலையும் கண்டிப்பாக கொடுத்துருக்கின்றது சாஸ்திரம். அடுத்தபடியாக துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிரகம் வந்து அவங்களுக்கு சுப கிரகமாக எங்களுக்கு சாஸ்திரம்னு சொல்லி வச்சுருக்கு. அதாவது இவங்களுக்கு வந்து சனி, புதன், சுக்கிரன், சந்திரன் இந்த நாலு கிரகம் சு இந்த துலா லக்னக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பான கிரகங்கள். யோக அதாவது யோகத்தையும் நல்ல சிறப்பையும் கொடுக்குற கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் இந்த நாலு கிரகம் அவங்களுக்கு நல்ல கேந்திரத்திலையும் திரிகோணத்திலையும் அமரும்போது வாழ்க்கையில் அவங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான். வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகளோட, நல்ல நிம்மதியான வாழ்க்கையோட, நல்ல கவித்துறையோட, நல்ல பேச்சு திறமையோட சாதிக்கிற தன்மை அவங்களுக்கு வாழ்க்கையில் அதிகமாக கொடுத்துருக்கும். அடுத்தபடியாக விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன், சந்திரன், குரு இந்த மூணு கிரகமும் ரொம்ப சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். அது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மூணு கிரகமும் ரொம்ப சிறப்பாக இருந்தால் வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கு எப்போவுமே ஒரு தகுதியான ஒரு வேலை வாய்ப்பும் நிம்மதியான ஒரு சூழ்நிலையும் எடுத்த காரியத்தில் அவங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்குற ஒரு சூழ்நிலையும் கண்டிப்பாக இருக்கும்ன்றது சாஸ்திரம். அடுத்தபடியாக தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சூரியனும் செவ்வாயும் ரொம்ப யோகத்தை கொடுக்குற கிரகம் அப்படின்றதுனால தனுசு லக்னக்காரர்களுக்கு நல்ல ஸ்தானங்களில் சூரியனும் செவ்வாயும் அமரும்போது அவங்க வாழ்க்கையில் வந்து விட்டதை பிடிக்கிற யோகம் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். வாழ்க்கையில் எதையெல்லாம் இழந்தாங்களோ அதையெல்லாம் அவங்களுக்கு மறுபடியும் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பமும், பூர்வீக சொத்துக்களை வந்து அடையிற ஒரு சூழ்நிலையும், அதே மாதிரி பூர்வீக சொத்து அவங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்கிற ஒரு சம்பத் ஒரு சம்பவத்தையும் அவங்களுக்கு நிச்சயமாக கொடுத்துருக்கும். அடுத்தபடியாக மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த மூணு கிரகமும் ரொம்ப சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்குற கிரகமாக இருக்கிறதுனால இந்த கிரகத்துடைய தசை இந்த லக்னத்துக்காரங்களுக்கு வந்தால் அது ஒரு யோக தசையாக இருக்கும். அது எந்த காலகட்டத்தில் வந்தாலும் அந்த காலகட்டம் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வசதியான ஒரு இடத்துல உட்கார வைக்கிற தசையாகவும், அந்த கிரகங்கள் சிறப்பாக இருந்தால் அந்த ஸ்தானங்கள் அவங்களுக்கு ரொம்ப பலமான ஒரு வீரியத்தை கொடுக்குன்றதும் சாஸ்திரம். அடுத்தபடியாக கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன், புதன், சனி இந்த மூணு கிரகம் ரொம்ப சிறப்பாக அவங்களுக்கு தூக்கி விடக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். முக்கியமாக கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் ரொம்ப சிறப்பாக அவங்களுக்கு வாரி வழங்குற ஒரு கிரகமாக அவங்களுக்கு காட்சி கொடுக்கும். எப்பவுமே வந்து கும்ப லக்னக்காரங்களுக்கு சுக்கிரன் புதன் என்ற ரெண்டு கிரகமும் கொடுக்குற ஒரு அம்சம் வேறு எந்த லக்னக்காரங்களுக்கும் அந்த அளவுக்கு சிறப்பாக கொடுக்காதுன்றதுனால கும்ப லக்னக்காரர்களுடைய வாக்கு வன்மையும் பேச்சு திறமையும் இந்த மூணு கிரகங்கள் வந்து அவங்கள நல்ல விஷயத்தில் தூக்கி விட்டுருவோன்றதும் சாஸ்திரம். அடுத்தபடியாக மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாவும் குருவும் பெரிய யோகத்தை கொடுக்குற கிரகங்கள். இந்த ரெண்டு கிரகத்துடைய தசை அவங்களுக்கு வந்தாலும் சரி, அவங்க கிரகங்களுடைய அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருந்தாலும் சரி, மீன லக்னக்காரங்க வாழ்க்கையில் நல்ல மேன்மைகளை அடைய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக அடையலாம்ன்றது உண்மை. அதாவது ஒரு ஜாதகத்தில் நமக்கு நல்ல கிரகங்கள் எதுன்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நாம் ஏதோ ஒரு லக்னத்தில் தான் பிறந்திருப்போம். அப்போது நாம் பிறந்த லக்னத்துக்கு நமக்கு எந்த கிரகம் தூக்கி விடுற கிரகம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த கிரகம் இப்போ நான் முன்கூட்டியே சொன்ன பாருங்கள், லக்னம், லக்னத்துக்கு நாலாம் இடம், லக்னத்துக்கு ஐந்தாம் இடம், லக்னத்துக்கு ஏழாம் இடம், லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம், லக்னத்துக்கு பத்தாம் இடம். இந்த கட்டத்தில் இப்போ நான் சொன்ன யோக கிரகங்கள் உங்களுக்கு இருந்தால் நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி பற்றியோ சனி பெயர்ச்சி பற்றியோ நீங்கள் கவலையப்படாதீங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் நமக்கு எப்பெல்லாம் தொந்தரவு வருதோ அப்பெல்லாம் அந்த கிரகத்துக்குண்டான சில பரிகாரங்களை பண்ணுங்க. உங்களுக்கு எந்த கிரகங்கள் யோகத்தை கொடுக்குற கிரகமாக இருக்கோ அந்த கிரகத்துக்குரிய அதிதேவதையை அதிகமாக வழிபாடு செய்யுங்க. அந்த கிரகத்துடைய ரத்தனங்களை அதிகமாக அணிங்க. அந்த கிரகத்துக்குடைய நிறங்களை அதிகமாக நீங்கள் உபயோகப்படுத்துங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்குற நிலையாக இருக்கும். பொத்தும் பொதுவாக போய்ட்டு எனக்கு இப்போ சனி நடக்கிறது, ஏழரை சனி நடக்கிறது அப்படின்னு சோர்ந்து உட்காரவே உட்காராதீங்க. ஏன்னா ஒருத்தரை வந்து முடக்கி வைக்கிறது வந்து கிரக பெயர்ச்சி இல்லைன்றதை மட்டும் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு யோக தசையும் யோக கிரகங்களுடைய அமைப்பும் இருந்தால் எப்படிப்பட்ட சூழ்நிலையும் உங்களுக்கு எந்த கிரகமும் கீழே தள்ளக்கூடிய அம்சத்தை நிச்சயமாக கொடுக்காது. இதுதான் சாஸ்திர உண்மை. அதனால் நம்முடைய நேயர்கள் உங்களுடைய ஜாதகத்தில் நான் பன்னெண்டு லக்னத்தை பற்றி இப்போ சொல்லியிருக்கேன். அந்த பன்னெண்டு லக்னக்காரர்கள் உங்களுக்கு உண்டான நல்ல கிரகங்களை பற்றி சொல்லியிருக்கேன். அந்த கிரகங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் யோகக்காரர் தான். வாழ்க்கையில் நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு நபர் என்றதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எல்லா கிரகங்களும் நல்ல நன்மைகளை கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமான ஒரு விஷயம், நான் சொன்ன இந்த யோக கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் மூணு, ஆறு, எட்டு, பன்னெண்டு உங்கள் லக்னத்துக்கு இந்த நாலு கட்டத்தில் இருந்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் யோகமான பலன்கள் நடைபெறுவதற்கு பெரிய தடங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. அதனால் யோக கிரகங்கள் நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் நல்ல பலன்களையும், கெட்ட ஸ்தானத்தில் இருந்தால் கெட்ட பலனையும் கொடுக்க ஆரம்பிச்சிடுறதை தெரிஞ்சுக்கிட்டு நம்முடைய நேயர்கள் தங்களை பக்குவப்படுத்திக்கிங்கன்றதுக்காக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல நிகழ்ச்சி கொடுத்த சந்தோஷத்தில் இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கிறோம். தொடர்ந்து நம்முடைய நிகழ்ச்சியை உங்கள் யூடியூப்பில் Aalaya Dharisanangal யூடியூப் சேனலில் தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. இந்த நிகழ்ச்சியை இந்த வாரம் முடிச்சுக்கிட்டு அடுத்த வாரம் இன்னும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சியோடு உங்களிடம் விடைபெறுவது உங்களுடைய ஆத்மார்த்தமான ஜோதிடர் வாலாஜாபேட்டை ஓம் சிவகுமார். நன்றி, வணக்கம்.